Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது கடற்படை நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக ஏராளமான புது புது நீர்மூழ்கி கப்பல்களையும் பிற கப்பல்களையும் கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்து நம்ம நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்து வருகிறது நண்பர்களே. இது இவ்வாறு இருக்கையில் பாகிஸ்தான் தானும் தனது நாட்டின் எல்லையை பாதுகாப்பதற்கும் இந்தியாவின் தாக்குதலிலிருந்து தன்னை காத்து கொள்வதற்கும் அதுவும் கடற்படையின் திறனை கூட்டி வருகிறது நண்பர்களே. பாகிஸ்தான் இந்தியாவின் மீது ஏவும் தருணத்தில் நாம் அதை தடுத்து நிறுத்த முடியுமா? பாகிஸ்தானின் கடற்படையை தோற்கடித்து நமது கடற்படையை வெற்றி கொள்ளுமா? இது போன்ற கேள்விகள் எழுகின்றன நண்பர்களே. இதை பற்றி தெரிந்து கொள்ள வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்வதற்கு முன் Indraiya News யூடியூப் சேனலிற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, பாகிஸ்தான் தனது கடற்படையை தீவிரப்படுத்த வேண்டும், அதன் திறனை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சீனா பாகிஸ்தானுக்கு ஏராளமான உதவிகளை செய்து வருகிறது நண்பர்களே. பாகிஸ்தானுக்கு தேவையான கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், டெஸ்ட்ராயர் கப்பல்கள் போன்ற அனைத்து வகையான கப்பல்களையும் பாகிஸ்தானின் கடற்படைக்கு வடிவமைத்து கொடுத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. பாகிஸ்தான் தனது கடற்படையை திறமையானதாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கும் சமயத்தில் கடற்படையை முடக்க வேண்டும் என்ற நோக்கில் பாகிஸ்தான் தனது கடற்படையின் திறனை அதிகரித்து வருகிறது.
இந்திய
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நமது கடற்படை பாகிஸ்தானின் கடற்படையை தோற்கடித்ததால் அதன் இராணுவ வீரர்கள் நமது இந்திய இராணுவ வீரர்களிடம் சரணடைய நேர்ந்தது. ஆகவே பாகிஸ்தான் நமது நாட்டின் இராணுவத்தை எதிர்கொள்வதற்காக தனது கடற்படையை மிக தீவிரமாக வேகமாக அதன் திறனை அதிகரித்து வந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே. உதாரணத்துக்கு பாகிஸ்தானிடம் ஐந்து டெஸ்ட்ராயர் கப்பல்கள் இருக்கின்றன. அதனிடம் விமானம் தாங்கி கப்பல் எதுவுமே இல்லை. நமது இந்தியாவிடம் இரண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் இருக்கின்றன. டெஸ்ட்ராயர் கப்பல்கள் பன்னிரெண்டு எண்கள் உள்ளன நண்பர்களே. இவை சற்று மிக பெரிய அளவிலான கப்பல்கள்.
பாகிஸ்தான் ஆறு வைத்துள்ளது.
அதற்கு அடுத்தபடியாக ஃப்ரிகேட் வகையைச் சேர்ந்த கப்பலை எடுத்துக்கொண்டால் பாகிஸ்தானிடம் ஒன்பது கப்பல்கள் உள்ளன. நம்மிடம் பன்னிரெண்டு கப்பல்கள் ஃப்ரிகேட் வகையை சேர்ந்த கப்பல்கள் உள்ளன நண்பர்களே. கோர்வெட்டி என்று சொல்லக்கூடிய கப்பல் வகையை எடுத்துக்கொண்டால் பாகிஸ்தானிடம் மூன்று எண்கள் உள்ளன. நம்மிடம் பதினெட்டு எண்கள் உள்ளன நண்பர்களே. ஆகவே கப்பல்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை பாகிஸ்தானை விட நம்மிடம் அதிகமாக இருக்கின்றன.
நீர்மூழ்கி கப்பல்களை எடுத்துக்கொண்டோமானால் ஐந்து எண்கள் பாகிஸ்தான் நீர்மூழ்கி கப்பலை வைத்துள்ளது. அதில் மிக முக்கியமானது சைனாவால் கட்டித்தரப்பட்ட ஹேங்கார் வகையைச் சேர்ந்த ஒரு நீர்மூழ்கி கப்பல். இது எதிர்நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்களை தாக்கி அழிக்கும் வகையில் அதற்கான திறன்கள் இந்த ஹேங்கார் வகையைச் சேர்ந்த கப்பல்கள் உள்ள நண்பர்களே. இனியும் ஒரு எட்டு எண்களை கட்டித்தருமாறு பாகிஸ்தான் சீனாவிற்கு ஆர்டர் வழங்கியுள்ளது. ஹேங்கர் வகை கப்பலிலிருந்து சென்ற மாதம் ஆன்டிஷிப் மிசைல்களை, அதாவது எதிர்நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களையோ அல்லது கப்பல்களையோ தாக்கும் அளவில் ஒரு முக்கியமான ஏவுகணை ஒன்றினை சோதனை செய்தது. அந்த ஏவுகணையின் பெயர் ஸ்மாஷ் என்பதனையும் நமது Indraiya News சேனலில் இதற்கு முன்னால் வெளியான வீடியோவில் பார்த்தோம் நண்பர்களே. முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவு வரை சென்று தாக்கக்கூடிய இந்த ஸ்மாஷ் என்ற பாகிஸ்தானின் ஆன்டிஷிப் ஏவுகணையானது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஏவுகணை. பாகிஸ்தான் தனது நாட்டின் கடற்படையை எவ்வாறு அதிகரிக்கிறது என்றால், தனது நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏற்கனவே உள்ள ஐந்து கப்பல்களோடு மீண்டும் எட்டு நீர்மூழ்கி கப்பல்களை அது தயாரிக்க ஆர்டர் வழங்கியுள்ளது. அதே போன்று டெஸ்ட்ராயர் கப்பல்களும் அதை தயாரித்து வருகிறது. ஃப்ரிகேட் என்ற வகையைச் சேர்ந்த ஐந்து எண்கள் கட்டித்தருமாறு சீனாவிற்கு பாகிஸ்தான் ஆர்டர் வழங்கியுள்ளது நண்பர்களே. ஆகவே நமது நாடு என்றாவது ஒரு நாள் பாகிஸ்தானை தாக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் பாகிஸ்தான் தனது கடற்படையின் திறனை மிக வேகமாக அதிகரித்து வருகிறது நண்பர்களே. இவற்றையெல்லாம் அவ்வப்போது கண்காணித்து வரக்கூடிய நம்முடைய இந்திய கடற்படை பாகிஸ்தானின் கடற்படையிலிருந்து தனது நாட்டு கப்பல்களையும் அல்லது விமானம் தாங்கி கப்பல்களையும் அல்லது நீர்மூழ்கி கப்பல்களையும் ஆன்டிஷிப் மிசைல் மூலம் பாகிஸ்தான் தாக்கி அழித்து விடக்கூடாது என்பதற்காக சற்று அதற்கேற்றவாறு தொலைவிலே இருந்து கொண்டு கண்காணித்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானின் கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் தாக்கும் அளவிற்கு நம்மிடம் வேண்டிய அளவிற்கான கப்பல்களும் தாக்கும் அளவிற்கான ஆயுதங்களும் இந்த கப்பல்களில் தயாராக உள்ளன. நாம் தற்போது இரண்டு விமானம் தாங்கி கப்பல்களை வைத்துள்ளோம். இந்த விமானம் தாங்கி கப்பல்களில் இருபத்தைந்து மற்றும் இருபத்தைந்து என ஐம்பது தாக்குதல் விமானங்களை நாம் பயன்படுத்த முடியும். எதிர்நாட்டு கப்பல்களையோ அல்லது எதிர்நாட்டின் தரையில் உள்ள இலக்குகளையோ தாக்கி அழிக்கும் அளவிற்கு நண்பர்களே. அதே போன்று நம்மிடம் டெஸ்ட்ராயர் வகை கப்பல்கள் பன்னிரெண்டு எண்கள், ஃப்ரிகேட் வகையை சேர்ந்த கப்பல்கள் பதிமூன்று எண்கள், கோர்வெட்டி என்று சொல்லக்கூடிய வகையைச் சேர்ந்த பதினெட்டு கப்பல்கள் என நம்மிடம் ஏராளமான அளவில் கப்பல்கள் உள்ள நண்பர்களே. இவற்றிலெல்லாம் அதிக அளவிலான ஆயுதங்கள் பொருத்தப்பட்டு எதிர்நாடுகளை தாக்கும் அளவிற்கான திறனுடன் நமது கப்பற்படை விளங்கி வருகிறது நண்பர்களே. நீர்மூழ்கி கப்பல்கள் மிக மிக முக்கியமான நாட்டின் பாதுகாப்பிற்கு தேவையான ஒரு கப்பல் வகையை சேர்ந்தது.
பாகிஸ்தானின் நாட்டு தலைவர்கள் பலர் பல வருடங்களாக நாங்கள் தோற்கும் நிலை ஏற்பட்டால் நாங்கள் உடனடியாக எங்கள் நாட்டில் வைத்துள்ள அணு ஆயுதங்களை இந்தியா மீது பிரயோகிப்போம் என பல முறை கூறி வருகிறார்கள் நண்பர்களே. ஆகவே எதனையும் சிந்திக்க தன்மை இல்லாத பாகிஸ்தான் நம் மீது அணு ஆயுதத்தை ஏவக்கூடும் நண்பர்களே. அந்த தருணத்தில் அதை தடுப்பதற்காக நாம் அணு ஆயுதத்தை பாகிஸ்தானில் தாங்கி வரக்கூடிய மிசைலை தடுக்கும் வகையில் நம்மிடம் பிஜிஎல்ஆர்எஸ்ஏஎம் என்ற மிசைல் தயாரிக்கப்பட்டு தற்போது சோதனையில் உள்ள நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய அணுகுண்டு ஏந்திய மிசைலை நாம் தடுத்து அந்த நாட்டிலேயே விலை செய்யக்கூடிய தன்மை நமது இந்தியாவிற்கு உள்ள நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சீனாவோ அல்லது பாகிஸ்தானோ நம்மது முதல் முதலாக அணுகுண்டை ஏவிவிட்டால் மீண்டும் நாம் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு சப்போஸ் நமது தரைப்பகுதியில் உள்ள அணுகுண்டுகள் வைக்கப்பட்டுள்ள அல்லது அணுகுண்டுகள் தயாரிக்கக்கூடிய இடங்களை எல்லாம் சீனா அழிக்கக்கூடிய ஒரு தன்மையோ அல்லது பாகிஸ்தான் தாக்கக்கூடிய ஒரு நிலையோ ஏற்பட்டால் நமது நீர்மூழ்கி கப்பலிலிருந்து சைனா அல்லது பாகிஸ்தானை உடனடியாக தாக்கும் வகையில் வேண்டிய அனைத்து வகையான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன நண்பர்களே. நமது இந்தியாவிடம் தற்போது பதினொன்பது எண்கள் நீர்மூழ்கி கப்பல்கள் கன்வென்ஷனல் டைப் மற்றும் நியூக்ளியர் பவர் மூலம் இயங்கக்கூடிய கப்பல்கள் என தயாரான நிலையில் உள்ள நண்பர்களே. இந்த மாதம் நான்காம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்காம் தேதி நமது இராணுவத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் ரஷ்யா புறப்பட உள்ளார். அங்கே ஏற்கனவே ஒரு கட்டப்பட்டு தயார் நிலையில் உள்ளன.
டெஸ்ட்ராயர் கப்பல்.
ஆகவே அவற்றை பெற்று வருவதற்காக அவர் அங்கே செல்கிறார் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒரு எண் கட்டப்பட்டு வருகிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரஷ்யாவிலிருந்து நமக்கு கிடைக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து சக்ரா த்ரீ என்ற அணுசக்தி தாக்குதல் கப்பலும் உடனடியாக நமக்கு பெறப்பட உள்ளன. நாம் ஏற்கனவே அரிகண்ட் மற்றும் அரிகாட் என்ற நீர் அணுசக்தி மூலம் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் உள்ளன. இவற்றிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு சென்று தாக்கக்கூடிய அணுகுண்டுகளை பொருத்தி வைத்துள்ள ஏவுகணைகளை நாம் பாகிஸ்தான் மீது ஏவி பாகிஸ்தானின் முக்கியமான அனைத்து இடங்களையுமே நாம் தாக்கி அழிக்க முடியும் நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான் இந்த பிரச்சனையெல்லாம் எதிர்பார்த்து தான் அது நமது நீர்மூழ்கி கப்பல்கள் அல்லது விமானம் தாங்கி கப்பல்களை முதலில் அழிக்க வேண்டும் என்ன என்ற எண்ணத்தில் ஹேங்கார் வகையைச் சேர்ந்த கப்பல்களை மொத்தம் ஒன்பது எண்கள் தனது நாட்டில் தயாராகும் வகையில் அது ஏற்பாடுகள் செய்து வருகிறது நண்பர்களே. இந்த கப்பல்களிலிருந்து ஆன்டி ஷிப் மிசைல்கள், அதாவது எதிர்நாட்டு கப்பல்களை தாக்கும் அளவிற்கான மிசைல்களை வைத்து ஏவ முடியும் நண்பர்களே. நண்பர்களே, நமது இந்திய கடற்படை தற்போது மிக முக்கியமான இரண்டு வகையான ஏர்கிராஃப்டுகளை அமெரிக்காவிடமிருந்து பயன்படுத்தி வருகிறது. ஒன்று பி எயிட் ஐ பொசிடியோன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆளில்லா விமானம். இந்த விமானத்தை பற்றி நாம் ஏற்கனவே நமது Indraiya News வீடியோ சேனலில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய இந்த ஆளில்லா விமானமானது மிக திறமையான விமானம். நாம் அமெரிக்காவிடமிருந்து பன்னிரெண்டு எண்கள் பெற்று தற்போது இரண்டு வருடங்களுக்கு மேலாக பயன்படுத்தி வருகிறோம் நண்பர்களே. இதனுடைய முக்கியமான பணி ஆன்டி சப்மரைன் ஏர்கிராஃப்ட், அதாவது எங்கு எங்கு எதிர்நாட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன என்பதனை இந்த பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய இந்த ஆளில்லா ஏர்கிராஃப்ட் கண்டுபிடித்து உடனடியாக அதை தாக்கக்கூடிய தன்மை இந்த ஏர்கிராஃப்டுக்கு உள்ளது நண்பர்களே. இதில் ஏராளமான சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. சுனாபாய் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதமும் இதில் உள்ளது. இவை அனைத்துமே சேர்ந்து எதிர்நாட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் எந்த இடத்தில் இருக்கின்றன, இவையான ஆயுதங்களை வைத்துள்ளன போன்ற அனைத்து விவரங்களையுமே இது எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சர்வேலன்ஸ், இன்டெலிஜென்ஸ் மற்றும் ரெக்கனைசன்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான விவரங்களையும் சேகரித்து உடனடியாக அந்த நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழித்துவிடும் நண்பர்களே. ஆகவே நம்ம நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் இதர கப்பல்களை பாதுகாப்பதோடு நமது நாட்டின் எல்லைப்பகுதியில் எந்த இடத்திலும் பாகிஸ்தானின் மிசைல் வராத வண்ணம், பாகிஸ்தானின் அணுகுண்டுகள் தாங்கிய மிசைல் வராத வண்ணம் காப்பதற்கு இந்த பன்னிரெண்டு வகையான பி எயிட் ஐ என்ற ஆளில்லா விமானம் தற்போது இந்திய கடல் பகுதி முழுவதும் பறந்து பாகிஸ்தானையும் சீனாவையும் இரு இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணித்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. இந்த விமானத்தை வைத்துத்தான் நமது இந்திய கடல் பகுதியில் சீனா நாட்டின் கப்பல்கள் எந்த வகை கப்பல்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன, அவற்றில் என்னென்ன ஆயுதங்கள் உள்ளன, அவை என்ன செய்கின்றன போன்ற அனைத்து வகையான விவரங்களையும் நமது இந்திய கப்பற்படைக்கும் விமானப்படைக்கும் உடனுக்குடன் கிடைத்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் தற்போது நாம் முப்பத்தோரு எண்கள் எம் கியூ நைன் பி என்ற ஆளில்லா விமானத்தையும் வாங்க உள்ளோம் நண்பர்களே. இவை அனைத்துமே இரு நாடுகளையும் பாகிஸ்தான் மற்றும் சீனாவை முழுமையாக கண்காணிப்பதோடு அந்த நாடுகளை உடனடியாக தாக்கி அழிப்பதற்கு தேவையான அனைத்து வகையான விவரங்களையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கும் நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தான் ஒன்பது நீர்மூழ்கி கப்பல்களை கட்டினாலும் அந்த நாட்டிடம் தற்போது இந்த இரண்டு வகையிலான ஆளில்லா விமானங்கள் இல்லை நண்பர்களே. ஆகவே இந்த ஆளில்லா விமானங்களை வைத்து நாம் பாகிஸ்தானின் நீர்மூழ்கி கப்பல்களை உடனடியாக போர் என்று வரும்போது அவற்றை தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை நம்மிடம் உள்ளது நண்பர்களே. அதுவும் இல்லாமல் பாகிஸ்தான் நம்ம நாட்டின் கப்பல்களை தாக்கி அழிக்கும் வகையில்
Access denial A to A,
ஏரியா டினையல்
என்ற தனது நாட்டை தாக்க முடியாத போர் உத்தியை
பராமரித்து வருகிறது. அதாவது பாகிஸ்தானிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை நமது நாட்டு கப்பல்கள் அதன் அருகில் செல்ல முடியாது. அவ்வாறு சென்றால் அந்த நாடு நமது கப்பல்களை, நீர்மூழ்கி கப்பல்களை உடனடியாக தாக்கி அழிக்கக்கூடிய தன்மை பாகிஸ்தானுக்கு உள்ளது. அதனையும் நமது இந்திய கடற்படை அறிந்துள்ளது நண்பர்களே. ஆகவே நம்ம நாட்டின் விமானம் தாங்கி கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள், இதர கப்பல்களை ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு அப்பால் இருந்து கொண்டு பாகிஸ்தானையும் சீனாவையும் தாக்கும் அளவிற்கு வேண்டிய அனைத்து வகையான ஏற்பாடுகளையும் நமது இந்திய அரசு செய்து வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் மிக மிக அதிக அளவில் தேவைப்படுகின்றன. ஆகவே தற்போது கல்வார் வகை என்று சொல்லக்கூடிய விசாகப்பட்டினம் வகையைச் சேர்ந்த மீண்டும் மூன்று நீர்மூழ்கி கப்பல்களை தயாரிப்பதற்கு பிரான்ஸ் நாட்டிற்கு ஆர்டர் வழங்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்சன் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அதிக நாட்கள் நீருக்கடியிலே இருக்கக்கூடிய கப்பல்கள் ஆறு எண்களை கட்டித் தருவதற்கு தற்போது ஸ்பெயின் மற்றும் ஜெர்மனி நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நாம் ஏற்கனவே மூன்று எண்கள் அணு சக்தி மூலம் இயங்கக்கூடிய அணுசக்தி ஆயுதங்களை செலுத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் நமது உள்நாட்டிலே தயாரித்து தற்போது தயாராக வைத்துள்ளோம். அரிகண்ட், அரிகாட் மற்றும் எஸ் ஃபோர் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பலும் என மூன்று அணுசக்தி மூலம் இயங்கக்கூடிய அணு ஆயுதங்களை செலுத்தக்கூடிய கப்பல்கள் தயாராக உள்ளன நண்பர்களே. இவை தவிர இனியும் இரண்டு அணுசக்தி மூலம் இயங்கக்கூடிய அணு ஆயுதங்களை அனுப்பக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் தயாராக கொண்டிருக்கின்றன நண்பர்களே. இவை தவிர அணு சக்தி மூலம் முழுமையாக இயங்கக்கூடிய தாக்குதல் அணுசக்தி கப்பல்களை இரண்டு எண்களை நாற்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தயாரிப்பதற்காக நமது அரசு நிதியை ஒதுக்கியுள்ளது நண்பர்களே. ஆகவே நாம் நீர்மூழ்கி கப்பல்கள் அதிக எண்ணிக்கையில் வைத்துள்ளோம். பாகிஸ்தான் ஐந்து எண்கள் தான் நீர்மூழ்கி கப்பல்கள் வைத்துள்ளன, டீசல் மூலம் இயங்கக்கூடிய கப்பல்கள். தற்போது ஹேங்கார் வகையை சேர்ந்த கப்பல் சீனாவிடமிருந்து வந்துள்ளது. மீதி எட்டு எண்கள் பாகிஸ்தானுக்கு சீனாவின் மூலம் அனுப்பப்பட உள்ளது நண்பர்களே. எது வகையில் இருக்கட்டும், பாகிஸ்தானை அதன் நீர்மூழ்கி கப்பல்கள் அனைத்தையும் அதன் கடலுக்கு மேல் உள்ள கப்பல்கள் அனைத்தையும் அழிக்கும் வகையில் நமது கடற்படை மிக திறமையான கடற்படையாக விளங்கி வருகிறது நண்பர்களே. சீனா தற்போது இந்தியா மீது எந்த விதமான படையெடுப்பும் செய்வதாக இல்லை. அதன் முக்கிய குறிக்கோள் தைவானை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இன்னும் மூன்று அல்லது நான்கு வருடங்களுக்குள் அது பாகிஸ்தானிற்கு சப்போர்ட்டாக நேரடியாக இறங்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவ்வாறு வேண்டுமானால் சில ஆயுதங்களை வேண்டுமானால் பாகிஸ்தானிற்கு வழங்கலாம். அந்த ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு சென்று விடாமல் இருப்பதற்கு வேண்டிய நடவடிக்கைகளையும் நமது கப்பற்படை மற்றும் விமானப்படை மற்றும் இராணுவப்படை ஆகியன தொடர்ந்து செய்யக்கூடிய நிலையில் நமது இராணுவம் தற்போது மிக சிறந்த இராணுவமாக விளங்குகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி மற்றும் நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.